கோபிசெட்டிபாளையம் அடுத்துள்ள நம்பியூர் கரட்டுப்பாளையத்தில் விவசாயிகளுக்கு ட்ரோன் மூலம் மருந்து தெளிப்பது குறித்து வேளாண் கல்லூரி மாணவர்கள் மற்றும் வேளாண்மைத்துறை அதிகாரிகள் செயல்முறை விளக்கம் அளித்தனர். ஈரோடு மாவட்டத்தில் பெரும்பாலானோர் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகின்றனர். அந்த வகையில் விவசாயத்தை ஊக்குவிக்கும் விதமாகவும் விவசாயம் செய்வதன் மூலம் அதிக மகசூல் பெறுவதன் அவசியம் குறித்தும் விவசாயிகளிடம் வேளாண்மைத்துறை மற்றும் வேளாண் கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் இன்று கோபிசெட்டிபாளையம் அடுத்துள்ள நம்பியூர் கரட்டுப்பாளையம் பகுதியில் டி என் பாளையம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் வேளாண்மை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் மற்றும் வேளாண்மைத்துறை அதிகாரிகள் அப்பகுதி விவசாயிகளுக்கு ட்ரோன் மூலம் மருந்து தெளிப்பதன் அவசியம் குறித்து செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் இந்த ட்ரோன் மூலம் மருந்து தெளிப்பதால் மருந்து கலவை நீர்த்துளிகள் பயிர்களில் இலைகளின் மீது நேரடியாக பாய்வதால் சராசரியை விட அதிக விளைச்சல் கிடைக்கும் என்றும், இதன் மூலம் கரும்பு, குச்சிக்கிழங்கு விளையும் இடங்களில் ட்ரோன் மூலம் விரைவில் மருந்து தெளிக்கலாம் எனவும், ஒரு நாளைக்கு முப்பது முதல் நாற்பது ஏக்கர் வரை ட்ரோன் மூலம் மருந்து தெளிக்கலாம் எனவும், பத்து முதல் பதினைந்து நிமிடங்களில் ஒரு ஏக்கருக்கு மருந்து தெளிக்கலாம் என்று விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
அது நம்ம அடிச்சு பார்த்துட்டு மறுபடியும் நீங்கள் செஞ்சு ட்ரோன் ஏற்கனவே நீங்கள் பயன்படுத்திருக்கீங்களா? அது
மூணு பயன்படுத்தி
அது கையில் சென்சார் இருக்குங்களா?
இல்லை,
அப்படியே அடிச்சிங்களா? ஏற்கனவே அடிச்சிங்களா? ட்ரோனில் அடிச்சிங்களா?
வேற ஒரு புக் பண்ணி அங்கே
ஓ, அது எப்படி ட்ரோன் அடிச்சு எப்படி இருந்துச்சு?
நல்லா தான்.
ஆ, நீங்கள் கையில் அடிச்சது மாதிரியே இருக்குங்களா இல்லை கம்மியாக?
நமக்கு வந்து வந்துடும், மருந்து காலி ஆயிருச்சு, நீங்க மறுபடியும் ஃபில் பண்ணணும்னு சொல்லி இது வந்து என்ன திரும்பி வந்துடும். அதுக்கடுத்து இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கேமரா இருக்கு. நம்ம வந்து தூரமா அடிக்கும் போது அந்த கேமரா வழியமா இது என்ன பாக்குதோ அதை நம்ம பார்த்து என்ன ஆஃப் இது பண்ணி.
இந்த செயல்முறை விளக்க கூட்டத்தில் நம்பியூர் வேளாண்மைத்துறை உதவி இயக்குநர் ஜீவா தயாளன் மற்றும் வேளாண் கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.